திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கள்ளக்குறிச்சி மற்றும் கரூர் உயிரிழப்புகள் திமுக அரசின் அக்கறையின்மையால் ஏற்பட்டது எனவும், 2026 தேர்தலில் திமுக ஆட்சி மக்களால் அகற்றப்பட்டு சட்டத்தின் ஆட்சி அமையும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்து போனார்கள். யாருடைய ஆட்சியில்? மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் இருக்கிற ஆட்சி. எப்படி இறந்து போனார்கள்? கள்ள சாராயம் குடித்து. கரூரிலே 41 பேர் இறந்து போனார்கள். இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் எந்த ஆட்சியிலாவது நடந்து உண்டுமா? எந்த நாட்டிலாவது நடந்தது உண்டுமா? தமிழ்நாட்டை தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடக்கும். காவல்துறை எஸ்எஸ்ஐயே பாலியல் பலாத்காரம் ஸ்டேஷனுக்கு போன பண்ணாங்க. நேற்று கோயம்புத்தூர்ல. இதை பாதுகாக்க வேண்டியது யார்? சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமே நடக்கும். அம்மா இருக்கும்போது நடக்குமா இதை மாதிரி? அல்லது நான் எடப்பாடியார் இருக்கும்போது இது மாதிரி நடந்தது உண்டா? இதுவரையிலும் கிடையாது. காரணம், சட்டத்தின் ஆட்சி நடந்தது. இப்பொழுது சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை, குடும்பத்தின் ஆட்சி நடக்கிறது. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனுக்காக, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக இப்ப நடத்தப்படுகிற தேர்தலே இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு போராடுகிறார்.